சீமை கருவேலை மரங்கள். சீமை கருவேலை மரம்னு சொன்னா எனக்கே தெரியாது. இந்த வீடியோக்கு தான் அந்த பேரையை தேடி கண்டுபிடிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒடமுள்ளுன்னு சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். சின்ன வயசுல பாத்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து இங்க என்னன்னா மாட்டுச்சாணி உரத்தை தாவரங்களுக்கு போட்டுக்கிண்டி வண்டியில லோடு அடிச்சு கொண்டுருவாங்க. தாவரங்களுக்கு போட்டு மழை பெஞ்சு அது தளிர்விட தொடங்கின உடனே அதுல நிறைய இந்த விதைகள் இருந்து தழுத்து வருது. அப்ப அந்த டைம்ல நம்ம கிளையிலேயே அதையெல்லாம் அப்படியே நுள்ளி எரிஞ்சிருக்கோம். அப்படியே நிறைய இதுகளை படம் வச்சிருக்கோம். ஆனா இன்னைக்கு எங்க இருந்து விதை வந்து எப்படி வந்துன்னு தெரியல. நிறைய இடங்கள்ல பார்த்தா நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லயும் இது வளர தொடங்கிட்டு எப்படிடா இந்த தாவரங்கள் நம்ம இடங்கள்ல உருவாச்சு அப்படின்னு உள்ளதை பார்த்தாச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல, அதாவது என்னன்னா நம்ம நாடு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியால இருந்து இந்த விதைகள் நம்ம இடத்துல கொண்டு கொஞ்சம் தூவப்பட்டிருக்கு. எதுக்கு வேண்டின்னு பாத்தீங்கன்னா பாதுகாப்புக்கு. அதாவது என்னன்னா தாவரங்கள் நடும்போது சுத்தியில வேலி வைக்கிறதுக்கு வேண்டி இதுகெல்லாம் நட்டிருக்காங்க. இன்னும் கூட இது என்னன்னா விறகுகம் பயன்படணும் உள்ள எண்ணத்துல இதை நட தொடங்கி இருக்காங்க. காலப்போக்குல பார்த்தா பயிரே வேலியை மேஞ்சது மாதிரி, அது இல்லையே வேலியே பயிரை மேஞ்சது மாதிரி இது ஃபுல்லாட்டு உள்ள வர தொடங்கிட்டு அதுக்கப்புறம் என்னன்னா தாவரங்களுக்கு வளர்ச்சி குறைஞ்சி இது உள்ள வர தொடங்கி நிறைய இடத்துல அழிய தொடங்கின பிறகு இந்த பயிர் இது இந்த தாவரத்தை அதிகம் இனி என்னன்னா பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு உள்ள எண்ணத்துல இதை அழிக்கணும் அப்படின்னு எல்லாம் ஒரு முயற்சி எடுத்தாங்க. ஆனா அது எந்த அளவு சாத்தியமாச்சுன்னு தெரியல. நம்ம இடங்கள்ல இது பெருசா இல்லாம இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாகர்கோயில் போகும்போது கூட பார்த்தா ஒரு சைடுல ஃபுல்லா அதுவே இருக்குது. அதுலயும் கூட ஒரு குளத்திலே பாதி இடத்தை ஆக்கிரமிச்சு குளத்துக்குள்ள தண்ணியிலே ஒரு மேடை உருவாகி அங்க கூட அது வளர்ந்து செழிப்பா நிக்குது. இன்னும் நம்ம இடத்துல இப்ப சூடு ரொம்ப கூடுதலா இருக்கு. இந்த சூடையே தாங்க முடியல. இது நிலத்தடி நீரை ரொம்ப ஆழத்துல போய் வரைக்கும் இது எடுக்குது, வெப்பத்தையும் இது கூடுதலா வெளிப்படுத்துது அப்படின்னு உள்ள மாதிரி இருக்கு கருத்து. அப்ப அடுத்த வருஷம் எல்லாம் இதுக்கு வெப்பத்தின் தாக்கங்கள் கூடும் போது நம்ம எல்லாம் எப்படி உயிர் வாழ போறோம் உள்ளதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. மரங்கள் ஏற்கனவே நம்ம இடத்துல குறைஞ்சிட்டே வருது. இன்னும் என்னன்னா இந்த மரங்கள் வரும்போது மற்ற மரங்களை அழிஞ்சிட்டே தான் வருது. புதுசாட்டு மரங்கள் உருவாவதே இது தவிர்த்துட்டே வருது. அப்ப இதுகளை அழிப்பது எப்படியா, மற்ற மரங்களை காப்பது எப்படின்னு உள்ளதை நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. அரசு ஒவ்வொரு திட்டங்களுக்குன்னு நிதிகள் ஒதுக்கியாங்க. இதையும் அரசுக்கு பார்வையில போய் இதுக்கும் ஒரு நிதி ஒதுக்கி இந்த மரங்களை எல்லாம் மொத்தமா சீரோ வாட்டே அழிக்கிறது மாதிரி ஒரு முயற்சி எடுத்தா நல்லா இருக்கும். இன்னும் கூட சில காரியத்துல பார்த்தா எல்லாமே அரசாங்கம் தான் செய்யணும் நம்ம எதிர்பார்க்க மத்தியில இது கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க கொஞ்சம் முளைச்சு நிக்குது. அதை என்னன்னா நம்ம வீட்டு பக்கத்துல உள்ளதை நம்மளே அழிக்க தொடங்கணும்னாலே முடிஞ்சு போச்சு. நிறைய விஷயங்களை இன்னொரு இடத்துல முறையிட்டு நடக்கலைன்னா ஏன் நம்மளே அதை பண்ணலாமே. நம்ம ஒரு வாரத்துல ஏழு நாள் இருக்குன்னா ஒரு நாள் ஒரு ரெண்டு மணி நேரத்தையாவது இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கு வேண்டி பயன்படுத்தினாலே சுற்றுச்சூழல் எல்லாம் ரொம்ப கிளியரா இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட தேவையில்லாத தாவரங்கள் நம்ம இடத்துல வளரியதும் தடை செய்யப்படும். இதை நீங்க தடுத்தாலே அடுத்த மரங்கள் ஈஸியா வளரும். இன்னும் கூட உங்களால முடிஞ்சா வேற மரங்களையும் இதை வெட்டிட்டு அந்த இடத்துல நட்டா ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாதிரி மரங்கள் அழிஞ்சி புதுசா உள்ள நம்ம தாவரங்கள் நிறைய தளிர்விட தொடங்கினாதான் இனிமேல் மழைகள் கூட. ஆல்ரெடி மழை அழிஞ்சிட்டே வருது, அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னும் கூட நம்மளால முடிஞ்ச சில காரியங்களையாவது நம்ம கரெக்டா பண்ணாதான் இனி மழை வரும். இன்னும் அடுத்த ஜெனரேஷனுக்கு தண்ணிக்கு உள்ளது ஒரு தேவையானது நிறைவேறும். ஏன்னா அன்னைக்கு நம்ம என்னது கதை சொன்னாங்களே, ஆத்துல குளிச்சோம், குளத்துல குளிச்சோம், கிணத்துல குளிச்சோம். இப்ப குளிச்சது பக்கெட்லன்னு, பக்கெட்லயா பைப்லயான்னு தெரியல. இனி அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் குளிச்சியானா இல்ல டவல்ல தொட்டு துடைக்கானான்னு தெரியல. தண்ணிக்கு அவ்வளவு தட்டுப்பாடு இருக்கு. நம்ம என்னன்னா இந்த என்னன்னா தாவரங்களை வளர்த்தி இதை மரங்களை கொஞ்சம் கூட்டுனா மட்டும்தான் இனி மழை கிடைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் மரங்களை நடுவோம். இந்த அனாவசியம் இல்லாத மரங்களை அழிச்சிட்டு அந்த ஒவ்வொரு மரத்துக்கும் பதிலா அந்த இடத்துல ஒவ்வொரு மரங்களை நட்டா நல்லா இருக்கும். மரம் நடுவோம், மழை பெறுவோம்.